யாழில் தனியார் பேருந்து சாரதிகள் போராட்டம். இனவாதம் பேசும் தமிழ் கட்சிகள், அமைச்சர் குற்றச்சாட்டு. கொழும்பு வடிகால் மற்றும் கால்வாய்களை புனரமைக்குமாறு ஜனாதிபதி பணிப்பு. நீதி வேண்டும் என்பதில் தமிழ் மக்கள் உறுதி, சாணக்கியன் சுட்டிக்காட்டு. யாழ் 769 வழித்தட சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள், சாரதிகள், நடத்துனர்கள் இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருவது, யாழ்ப்பாண நகர் பகுதியில் இருந்து புறப்படும் 764 வழித்தட பேருந்துகள் கடந்த காலங்களில் வசாவிளான் சந்தியில் இருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதி வரையிலான பலாலி வீதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் காணப்பட்டமையால் வசாவிளான் சந்தியுடன் தமது சேவைகளை மட்டுப்படுத்தி இருந்தன. அதனால் மயிலட்டி பகுதியில் வசிக்கும் மக்களின் நலன் கருதி யாழ்ப்பாண நகரிலிருந்து புறப்படும் 769 வழித்தட பேருந்துகள் மயிலட்டி வரையில் சேவையில் ஈடுபட்டது. தற்போது உயர் பாதுகாப்பு வலயத்தின் ஊடாக செல்லும் பலாலி வீதி திறக்கப்பட்டுள்ளமையால் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படும் 764 வழித்தட பேருந்துகள் யாழ்ப்பாண நகரிலிருந்து புறப்பட்டு பலாலி வீதியூடாக பருத்தித்துறை பொன்னாலை வீதியை அடைந்து அதனூடாக காங்கேசந்துறை புகையிரத நிலையத்துக்கு அருகில் உள்ள பேருந்து நிலையம் வரையில் சேவையில் ஈடுபடுகின்றது. அதேபோன்று காங்கேசந்துறை புகையிரத நிலையத்துக்கு அருகில் இருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணத்தை வந்தடைகின்றது. இந்த நிலையில் 769 வழித்தட அனுமதியில் சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் தாம் இதுவரை காலமும் மயிலட்டியில் இருந்து சேவையை ஆரம்பித்தது போன்று ஆரம்பிக்கவும் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு காங்கேசந்துறை வீதியூடாக மயிலிட்டி வரையில் சேவையில் ஈடுபட அனுமதிக்க வேண்டும் எனவும் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த மாதம் 30ஆம் திகதி வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் தலைமையில் தனியார் பேருந்து சேவை வழித்தடம் தொடர்பான கூட்டம் இடம்பெற்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எனவே குறித்த விடயம் தொடர்பாக ஆளுநர் போராட்ட இடத்துக்கு வருமாறு கோரி சாரதிகள், நடத்துனர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ் மக்களின் இருப்புக்கு அச்சுறுத்தல் என கூறும் தமிழ் கட்சிகள் அதனை பாதுகாப்பதற்குரிய திட்டங்களை முன்வைக்காமல் காவாலித்தனமான அரசியலை முன்னெடுத்து இனவாதம் பேசி வருகின்றன என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியது, கொடிய யுத்தம் முடிவடைந்து 16 வருடங்கள் ஆகின்றன. எனினும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் எந்தவித மாற்றமுமின்றி கடந்த காலங்களில் தொடர்ந்தன. கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு இந்த நிலைமை படிப்படியாக மாறி வருகின்றது. தமிழ் மக்களுக்கு நம்பகமான அரசாங்கம் உருவாகியுள்ளது. அவ்வாறான அரசாங்கத்துடன் தமிழ் மக்கள் கைகோத்து வருகின்றனர். யாழ் மாவட்டத்தில் எமக்கு ஒரு பிரதேச சபை உறுப்பினர்கள் கூட இருக்கவில்லை.
இன்று 81 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். யாழ் உட்பட வடக்கில் வாழும் மக்களுக்கு இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் ஊடாக எம்மை மக்கள் உயர்த்திய வைத்துள்ளனர். தமிழ் மக்களின் இருப்பு கேள்விக்குறியாகிவிட்டதாக தமிழ் கட்சிகள் கூறுகின்றன. தமிழ் மக்களின் இருப்பை தக்க வைப்பதற்காக தமிழ் கட்சிகளிடம் உள்ள திட்டங்கள் என்ன? எந்தவித திட்டங்களும் இல்லை. காவாலித்தனமான செயற்பாடுகளே கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது முன்னெடுக்கப்பட்டது. கடுமையாக இனவாதம் பேசப்பட்டது. பணம் பரிமாறப்பட்டது. மதுபான போத்தல்கள் வழங்கப்பட்டன. மிகவும் கேவலமான முறையில் நடந்தே வெற்றி பெற்றுள்ளனர். மக்களின் உண்மையான அபிலாஷைகளை வெளிப்படுத்தவில்லை என்று அமைச்சர் தெரிவித்தார். கொழும்பு மாவட்டத்தில் டெங்கு மற்றும் சிக்கன்குன்யா நோய்கள் வேகமாக அதிகரித்து வருவதால் கால்வாய்கள் மற்றும் வடிகால் கட்டமைப்பை விரைவாக புனரமைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தினார். நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு மற்றும் தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். கொழும்பு மாவட்டத்தில் கால்வாய்கள் மற்றும் வடிகால் கட்டமைப்புகளை முறையாக பேணாமை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த ஜனாதிபதி குப்பை மற்றும் கழிவு நீரை முறையாக அகற்றுவது குறித்து நிலையான தீர்வுகளுடன் கூடிய திட்டத்தை தயாரிக்குமாறு நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு அறிவுறுத்தினார். அது குறித்து திட்டங்களை உடனடியாக சமர்ப்பிக்குமாறும் மேலும் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் போலீசாரை பலப்படுத்தல் மற்றும் சமூக குழுக்களின் செயலூக்கமான பங்களிப்பை பெறுவதனூடாக முறையற்ற கழிவகற்றல் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இன அழிப்பு தொடர்பில் இந்த ஆட்சியின் கீழ் நீதி கிடைக்குமா என்பது சந்தேகமே. கடந்த கால ஆட்சியாளர்களைப் போலவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் யுத்த வெற்றியை கொண்டாடுகின்றார் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை முன்வைத்தார். இறுதிப் போரின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களின் உறவினர்கள் நீதியை எதிர்பார்த்துள்ளனர். எனினும் இனவழிப்புக்கான நீதி என்பது மறுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய ஆட்சியின் நீதி கிடைக்குமா என்பதிலும் நம்பிக்கை இல்லை. இன அழிப்புக்கான நீதி வேண்டும் என்பதில் தமிழரசு கட்சி உறுதியாக உள்ளது. அதற்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கும். மே 18ஆம் தேதி எமது மக்கள் தன்னெழுச்சியாகவே நினைவேந்தல் நடத்தினர். இதன் பின்னணியில் எந்தவித அரசியல் பின்புலமும் இல்லை. நீதி வேண்டும் என்பதில் எமது மக்கள் உறுதியாக உள்ளனர் என்பதையே இது வெளிப்படுத்துகின்றது என சாணக்கியன் எம்பி சுட்டிக்காட்டினார். கனடாவில் இனவழிப்பு நினைவகம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. கனடா தூதுவரை அழைத்து இது தொடர்பில் இலங்கை விளக்கம் அளித்துள்ளது. இவ்வாறான விடயங்களை செய்வதை விடுத்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். யுத்த வெற்றியை கொண்டாடுவதற்கு ஜனாதிபதி மே 19ஆம் தேதி சென்றிருந்தார். கடந்த ஆட்சிகளின் போது மட்டுமல்லாது தற்போதும் வெற்றி கொண்டாட்டம் இடம்பெறுகின்றது. கடந்த தேர்தலில் பாடம் புகட்டிய தமிழ் மக்கள் இனிவரும் காலங்களிலும் சிறந்த பதிலை வழங்குவார்கள் என சாணக்கியன் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாநகர சபையானது தொடர்ச்சியாக பல்வேறு விதமான முறைகேடான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றது. இது குறித்து ஊடகங்கள் ஊடாக செய்திகள் வெளிவந்த போதும் அவற்றை சீர் செய்யாது அதே தவறுகளை தொடர்ந்து இழைத்த வண்ணம் உள்ளார்கள். வீதியில் குப்பைகளை கொட்டிவிட்டு செல்லுதல், கல்லுண்டாய் பகுதியில் உள்ள கழிவுப் பொருட்களுக்கு தீ வைத்தல், மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்கள் உரிய முறைப்படி செயற்படாமை உள்ளிட்ட மேலும் பல முறைகேடான செயற்பாடுகள் குறித்தான குற்றச்சாட்டுகள் மாநகர சபை மீது முன்வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினமும் யாழ்ப்பாண நகர பகுதிகளில் சேகரித்த கழிவுப் பொருட்களை உழவு இயந்திரத்தில் எடுத்து செல்லும் போது உரிய முறைமையை பின்பற்றாமை அவதானிக்க முடிந்தது. அதாவது உழவு இயந்திரத்தின் பெட்டிக்குள் கழிவுப் பொருட்களை ஏற்றிய பின்னர் அதனை மூடாமல் திறந்த வண்ணம் கழிவுப் பொருட்கள் சேமிக்கும் இடத்துக்கு கொண்டு செல்வதை அவதானிக்க முடிந்தது. இதன்போது பொலித்தீன் உள்ளிட்ட கழிவுப் பொருட்கள் காற்றில் பறந்து வீதிகளில் பரவுவதை அவதானிக்க முடிந்தது. அந்த உழவு இயந்திரத்துக்கு இலக்கு தகடும் காணப்படவில்லை. மாநகர சபையின் கழிவகற்றும் பல வாகனங்களானது இவ்வாறு இலக்கு தகடு இல்லாமலேயே பணியில் ஈடுபடுகின்றது. யாழ் மாநகர சபையினரே இவ்வாறு தொடர்ச்சியாக தவறிழைக்கின்ற போது அவர்கள் எவ்வாறு மக்களை நல்வழிப்படுத்த தகுதி உடையவர்கள் என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு யாழ் மாநகர சபை ஆணையாளரான ச. கிருஷ்ணேந்திரன் ஏன் நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். எனவே இவ்வாறான முறைகேடுகளை சீர் செய்ய வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. 2025 தொடக்கம் 2029 ஊழல் எதிர்ப்பு தேசிய திட்டத்தின்படி அரசு நிறுவனங்களில் இடம்பெறும் சேவை வழங்கல் தொடர்பான விசாரணைகள் மற்றும் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க அந்த நிறுவனங்களில் உள்விவகார பிரிவுகளை நிறுவுவது ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் வெளியிடப்பட்ட ஜனாதிபதி செயலக சுற்றறிக்கையின் அறிவுறுத்தல்களை நடைமுறைப்படுத்தி வருவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தாவின் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் ஒரு உள்விவகார பிரிவு நிறுவப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்துக்குள் ஊழலை குறித்து நேர்மையை மேம்படுத்துவதே இத்தகைய பிரிவை நிறுவுவதன் முதன்மை நோக்கமாகும் என்று பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதனூடாக ஊழல் அபாயங்களை கண்டறிதல், அபாயங்களை மதிப்பிடுதல் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேம்படுத்தல் போன்ற விடயங்களை கண்காணிப்பதுடன் முழு செயல்முறை பற்றிய முழுமையான அறிக்கையும் ஆண்டுதோறும் ஜனாதிபதி செயலகம் மற்றும் லஞ்ச ஊழல் எதிர்ப்பு ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.